Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் இப்போல்லாம் பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு, ஸ்கூல் லீவ் விட்டாச்சுங்க. வீட்டில் தான் இருப்போம். ஏதாவது பிக்னிக் போகிறதுக்கு வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சுருப்போம், ஏதாவது கோவிலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி பிளான் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை நீங்கள் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா இது கிடைச்சிது அப்படின்னா தவற விட்டுடாதீங்க. அது என்ன அப்படின்றத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இருக்கிற மிக முக்கியமான கோவில்களை ஒன்று தான் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில். 51 சக்தி பீடங்களில் அம்பிகையோட நாபி கமலம் விழுந்த இடமாக காஞ்சிபுரம் சொல்லப்படுதுங்க. இது வந்து மகா சக்தி பீடங்களில் ஒன்றாவும் இருக்குதுங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கிற எல்லா சிவன் கோவில்களையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் அப்படின்னா அது வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் தாங்க. காஞ்சிபுரம் நிறைய பேர் போயிருப்பீங்க. இங்கே நடக்கிற பூஜை பற்றி நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா தவற விடாமல் ஒரே ஒரு முறை இந்த பூஜையில் கலந்துக்கோங்க. நிறைய பேர் காஞ்சிபுரத்துக்கு போயிருப்பீங்க. பட்டு புடவை எடுக்கணும்னா காஞ்சிபுரம் தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலையாக கூட காஞ்சிபுரம் வழியாக போவோம் வருவோம். ஆனால் கோவிலுக்குள்ளே போயிருக்கிறோமா அப்படின்னா நிறைய பேர் போயிருக்க மாட்டாங்க. இன்னொரு தடவை பார்த்துக்கலாம், வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். ஆனால் கண்டிப்பாக காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் ஒரு தரம் போயிட்டு வந்தாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. யாரெல்லாம் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலை போய் பார்த்துட்டு அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சின்ன வயசுல இருக்கும்போது நிறைய தரம் காஞ்சிபுரம் போயிருக்குங்க. ஆனால் ஒரு தரம் கூட கோவிலுக்கு போயிட்டு அம்மனை தரிசனம் பண்ணதே கிடையாது. அதுக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரியல. இப்போ சொன்ன பார்த்தீங்களா, நிறைய தரம் காஞ்சிபுரம் போவோம் வருவோம், ஆனால் கோவிலுக்கு போகிற அந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. அம்மன் நம்மளை வந்து அழைக்கிற வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிறேங்க. இப்போ இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையாக இருக்குது. போய் பார்க்கணும், அதுக்காகவே போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குங்க. எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான், நாம் நினச்சா வந்து எந்த தெய்வத்தையும் போய் வணங்க முடியாது. அவங்க நினச்சா மட்டும்தான் அவங்க கோவிலுக்கு போக முடியும், அவங்கள பார்க்க முடியும். இது வந்து என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைங்க. இதை வந்து நிறைய தரமே நான் உணர்ந்திருக்கிறேங்க. பூஜை செய்யணும் அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பேன். கடைசி நிமிஷத்துல பூஜை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். நல்லா பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருப்பேன். வெறும் தீபம் ஏற்றிட்டு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, அந்த தெய்வங்கள் நினைச்சா மட்டும்தான் அவங்கள வந்து மனப்பூர்வமா நம்மளால வணங்க முடியும் அப்படின்றத ஆணித்தரமா நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேங்க. இது என்னுடைய நம்பிக்கை மட்டும்தான். இதை வந்து உங்ககிட்ட நான் வந்து இது உங்களுக்கும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலைங்க. தமிழகத்தில் இருக்கிற மிக முக்கியமான சக்தி தலங்களை ஒன்று தான் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில். பார்வதி தேவி வந்து தவம் இருந்து ஈசனை அடைந்த தலம் அப்படின்னா அது வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலை சொல்லலாங்க.
ஆதிசங்கரால ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தலம் இப்படின்னு சொல்லி எத்தனையோ அளவில்லாத பெருமைகளையும் சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட தலம் அப்படின்னா அது வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுங்க. இங்க வந்து பௌர்ணமி அன்னைக்கு நடக்கிற சிறப்பு பூஜை பத்தி நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை அப்படிதான் சொல்றேன். ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த பூஜை பற்றியும் அதோட சிறப்பு பற்றியும் தான் இன்னைக்கு நாம வீடியோல தெரிஞ்சுக்க போறோங்க. காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் தமிழ்நாட்டுல வேற எந்த தலத்திலும் இல்லாத விசேஷமாக லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி இந்த 3 பேரோட ஒரே உருவமாக இருக்கிறாங்க. பார்வதியின் அதாவது காமாட்சியின் இரு கண்களாக லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் இருக்கிறாங்க. பௌர்ணமி, நவராத்திரி போன்ற முக்கிய தினங்கள்ல இந்த தலத்துக்கு வந்து அம்மனை தரிசனம் செய்யறது அப்படின்றது ரொம்ப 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 விசேஷங்க. சாந்த சொரூபமாக காட்சியளிக்கும் காமாட்சி அன்னையை இந்த தலத்துல 3 சொரூபமாக, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து காரணம், இதை வந்து பிலஹாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பிம்பம், அதாவது வந்து காமாட்சி. சூட்சமம், இது வந்து ஸ்ரீ சக்கரமாக அன்னை வந்து வீற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்னை வீற்றிருக்கிற அந்த இடம் வந்து காயத்ரி மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அந்த மண்டபத்துல பல ரிஷிகள் தவம் இருந்து காமாட்சி அன்னையோட அருள் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மண்டப பகுதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா அன்னை முன்பு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுங்க. காமாட்சி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும் போது இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தான் குங்குமார்ச்சனை நடத்தப்படுங்க. இந்த சக்கரத்தை வந்து சிலாரூபமாக இங்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாரு. இதனால இந்த தலத்துல ஸ்ரீ வித்யா உபாசன வழிபாடு நடத்தப்படுதுங்க. இது வந்து ஸ்ரீ சக்கரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு முக்கியமான விஷயங்க. அதிசக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீ சக்கரத்தை சுத்தி 64 கோடி தேவதைகள் வந்து வீற்றிருக்கிறாங்க அப்படின்னும், இந்த ஸ்ரீ சக்கரம் 9 ஆவரணங்களை கொண்டது அப்படின்னும், ஆவரணம் அப்படின்னா வந்து பிரகாரம் அல்லது சுற்று அப்படின்னு சொல்றோம். நம்ம கோயிலை சுத்தி வரோம் பாத்தீங்களா, அதுதான் வந்து பிரகாரம் அப்படின்னு சொல்றது. ஸ்ரீ சக்கரத்தோட ஒவ்வொரு சுத்திலும், அதாவது ஒவ்வொரு ஆவரணத்துக்குள்ளும் ஒரு முத்ரா தேவதை, ஆவரண தேவதைகள், யோகினி தேவதைகள், பரிவாரம் மற்றும் சக்தி தேவதைகள் மற்றும் சித்தியை தரும் அனிமா, லகிமா, மகிமா, அதுக்கப்புறம் ஈப்சித்வ, வசித்வ, பிரகாமிய, புத்தி, கிச்சா, பிராப்தி ஆகிய 9 சித்தி தேவதைகள் வந்து இருக்கிறாங்கங்க. பௌர்ணமி தினத்தன்னைக்கு இந்த 9 நவாவரண சுற்றுக்கும் ஒவ்வொரு சுற்று வீதமாக சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுங்க. 9 சுற்றுகளுக்கும் பூஜை நடத்தப்படும் போது சங்கு தீர்த்தமும் இதுல வந்து இடம்பெற்றிருக்குங்க. 9 ஆவரணத்துக்கும் பூஜைகள் முடிந்த பிறகு பிந்து ஸ்தானத்துல வீற்றிருக்கிற காமாட்சி அம்பிகைக்கு ஆராதனைகள் பூஜைகள் வந்து நடக்குங்க. இதுதான் வந்து நவாவரண பூஜை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூஜை வந்து ரொம்ப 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 சிறப்பானதுங்க. வார்த்தையாலேயே சொல்ல முடியாது. விசேஷமான பலன்களை நமக்கு தரக்கூடியதுங்க.
நன்கு உபதேசம் பெற்றவங்க தான் இந்த பூஜையை செய்ய முடியும். எல்லாராலையும் இந்த பூஜையை செய்ய முடியாதுங்க. இதுக்காக செஞ்சு நல்லா பழக்கப்பட்டவங்க, இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரவங்க மட்டும்தான் இந்த பூஜையை செய்ய முடியும். நவாவரண பூஜையின் அளவிற்கரிய பலன்களை ஏழை எளியவர்களும் சாதாரண மக்களும் பெறணும் அப்படின்ற நோக்கத்துல தான் காமாட்சி அன்னை முன்பு ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர் வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸ்ரீ சக்கரத்தை சாதாரணமாக தரிசனம் செஞ்சாலே நமக்கு வந்து நிறைய பலன்கள், கோடி புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது புனிதமான பௌர்ணமி தினத்துல ஸ்ரீ சக்கரத்தோட 9 சுத்துகளிலும் இருக்கிற தேவதைகளுக்கு பூஜைகள் நடப்பதை கண்டு தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா கோடான கோடி பலன்கள் நம்மை நாடி வரும் அப்படின்றத நாம வந்து புரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸ்ரீ சக்கரத்தை சுத்தி இருக்கிற கவசங்கள்ல அஷ்டலட்சுமிகள் வீட்டிலிருந்து அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால ஸ்ரீ சக்கரத்திலிருந்து பெறப்படும் குங்குமத்துக்கு எல்லையற்ற சக்தி இருக்குங்க. இந்த குங்குமத்தை பெற்ற பிறகு நவாவரண பூஜையில் படைக்கப்பட்ட சங்கு தீர்த்த பிரசாதத்தையும் நீங்க பெற்றுட்டீங்க அப்படின்னா நீங்க பாக்கியசாலி தான் அப்படின்னு சொல்லணுங்க. இது எல்லாருக்கும் கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காதுங்க. அன்னையோட அருள் பரிபூரணமா யாருக்கெல்லாம் இருக்கோ. இப்ப நம்ம கோவிலுக்கு போறோம், சாதாரணமான நாட்கள்ல போறோம், கோவிலை பாக்குறோம், அன்னையை தரிசனம் பண்றோம், வந்துடும். இல்ல பௌர்ணமி அன்னைக்கே கூட போறோம் அப்படின்னா இந்த பூஜையை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நாம வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு போனோங்க. இப்போ கோவிலுக்கு போறோம்னா அந்த கோவில என்ன சிறப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அன்னையை பார்க்கறதே சிறப்பு தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதிலும் குறிப்பா பௌர்ணமி தினத்துல இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு நடத்துற இந்த பூஜையில நம்ம கலந்துகிட்டு அந்த குங்குமத்தையும் அந்த சங்கு தீர்த்தத்தையும் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேங்க, நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கும். இது வந்து ஒரு அதிசயம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த தரிசனத்தை பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழகத்துல இருக்கிற சக்தி பீடங்கள்ல ஒன்னாகவும் உலகத்துல இருக்கிற மோட்சபுரிகள்ல ஒன்னாகவும் விளங்குவது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில். இங்க வந்து அம்பிகையை பக்தர்கள் வந்து தாயாகவும் குழந்தையாகவும் வழிபடுறாங்க. தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு வேண்ட வரங்களை தரும் அற்புத தெய்வமாக அன்னை காமாட்சி இருக்கிறாங்க. அன்னை காமாட்சிக்கு குங்குமத்தால அர்ச்சனை செய்து வழிபடுறதுனால வாழ்க்கையில அனைத்து விதமான மங்களங்களும் நிறையும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. அன்னை காமாட்சி ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்துக்கு முன்னு அமர்ந்து காட்சி தர்றதுனால பக்தர்களுடைய அஞ்ஞானத்தை போக்கி ஞானம் அளிப்பவளாகவும் இத்தல அம்பிகை வந்திருக்கிறாங்க. நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து காஞ்சிபுரம் வந்து அன்னையை வந்து தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா பௌர்ணமி பூஜையில கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரங்களை தரும் அன்னையாக பேசும் தெய்வமாக காமாட்சி அம்மன் அருள் பாலிச்சிட்டு வராங்க.
இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் அமைஞ்சதுக்கு ரெண்டு விதமான வரலாற்று கதைகள் சொல்லப்படுதுங்க. தட்சனோட யாகத்தீயில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட சதியின் உடலை தூக்கி கொண்டு சிவபெருமான் சுற்றிய போது அன்னையின் தொப்புள் பகுதி விழுந்த இடத்துல தான் இந்த சக்தி பீடம் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. புராணங்கள் படி மற்றொரு கதையாக கைலாயத்துல தவத்தில் ஆழ்ந்திருந்த சிவபெருமானோட கண்களை பார்வதி தேவி விளையாட்டாக மூடியதுனால இந்த உலகமே இருளில் வந்து மூழ்குது. அந்த தவறிற்காக அன்னையை பூலோகம் சென்று தவம் செய்யுமாறு சிவபெருமான் சொல்றார். பூலோகம் வந்த அன்னையும் மாங்காடு தலத்தில் தீ மூட்டு தவம் செய்யறாங்க. அவரோட தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் காஞ்சிபுரத்தில் வந்து தன்னை அடையும்படி சொல்றார். அதன்படி சிவனை அடையும் பொருட்டு அன்னை வந்து அமர்ந்த இடம்தான் காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அன்னை வந்து தங்க கோபுரத்தின் கீழ் அமைந்த கருவறையில அன்னை இரண்டு கால்களையும் மடித்து பத்மாசனத்துல அமர்ந்த கோலத்துல காட்சி தருவாங்க. நான்கு திருக்கரங்களோட காட்சி தரும் அன்னையின் முன் இரு கைகளிலும் கரும்பும் வில்லும் மலர் கணைகளும் ஏந்தியபடி பின்னிரு கைகளில் பாசம் மற்றும் அங்குசம் வச்ச நிலையிலும் கருணையே வடிவாக மங்கள ரூபிணியாக எல்லாருக்கும் தாயாக பரபிரம்ம ஸ்வரூபிணியாக காட்சி தருவாங்க. ஆரம்பத்துல வந்து இவங்க வந்து உக்கரமா காட்சி அளிச்சாங்களாங்க. அதுக்கப்புறம் தான் அன்னையின் முன்னாடி ஸ்ரீ சக்கரத்தை வந்து ஆதிசக்கரர் பிரதிஷ்டை செஞ்ச பிறகு சாந்த வடிவமாக சாந்த ஸ்வரூபிணியாக அன்னை வந்து மாறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. காயத்ரி மண்டபத்தில் அமைஞ்சிருக்கிற அன்னையின் கருவறையை சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரின் சக்திகள் அடங்கிய த்ரீ தத்துவத்தால சூழப்பட்டிருக்குங்க. கருவறையை சுத்தி இருக்கிற சுவர்கள்ல வந்து பங்காரு காமாட்சி, ஆதிசங்கரர், சரஸ்வதி ஆகியோரோட சந்நிதிகளும் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயில் வந்து சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்குங்க. இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில்ல காமாட்சி அன்னையோட காமாட்சி பாரபத்தாரிகா, தவ காமாட்சி, அஞ்சன காமாட்சி, ஸ்வர்ண காமாட்சி, உற்சவ காமாட்சி அப்படின்னு 5 வடிவங்களை வந்து அன்னையை வந்து தரிசிக்க முடியுங்க. 108 திவ்ய தேசங்கள்ல திருக்கல்வனூர் பெருமாள் கோவில் சிதிலம் அடைஞ்சதுனால அந்த கோவிலிருந்து பெருமாள் இங்க எடுத்து வந்து வைக்கப்படுறாரு. அதனால திவ்ய தேசங்கள்ல ஒன்னாகவும் விளங்கும் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில்ல திருமாலோட வராக வடிவத்தையும் நம்மளால தரிசனம் பண்ண முடியுங்க. இந்த கோவில்ல சூரியன், சந்திரன், குபேரன் உள்ளிட்ட ஏராளமான தெய்வங்களுடைய சன்னதிகளும் இருக்குங்க. கிபி 5ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 8ஆம் நூற்றாண்டு வரை பல்லவ மன்னவர்களால இந்த கோவில் கட்டப்பட்டதாக வரலாற்று சான்று சொல்லப்படுதுங்க. தற்போதுள்ள கோவில் வந்து 1783ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்து அறநலத்துறையால பராமரிக்கப்பட்டு வரும் இந்த கோவில் காஞ்சி காமகோடி பீடத்தோட தலைமையிடமாகவும் சொல்லப்படுதுங்க. காயத்ரி மண்டபத்திற்கு செல்லும் வழியில அன்னபூரணி சன்னதி இருக்குங்க. இங்க வந்து ஐப்பசி மாசத்துல அன்னாபிஷேகம் நடத்தப்படுங்க. இந்த அம்பிகையை வணங்கி பிஷத்துவாரம் வழியாக பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்னு கையேந்தி நம்ம பிச்சை கேட்டு வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு உணவு உள்ளிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாம அன்னை, அதாவது வந்து அன்னபூரணி அன்னை காப்பாற்றுவாங்க அப்படின்றது நம்பிக்கைங்க.
காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் மன நிம்மதியும் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். அம்மனின் திருவடிகளை நவகிரகங்களும் தஞ்சம் அடைஞ்சிருப்பதனால இங்கு வந்து வழிபடுறவங்களுக்கு நவகிரக தோஷம் ஏற்படுறதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அன்னை காமாட்சியின் கருவறைக்கு முன்னாடி துர்வாசருக்கு தனி சன்னதியும் இருக்குங்க. இவர் வந்து சிவனோட அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுறாருங்க. அன்னை காமாட்சி பக்தர்களை பாதுகாக்கவும் எல்லையற்ற கருணையை வழங்கவும் அளவில்லாத சக்தியையும் குறிக்கும் சத்வ சக்தியாக துர்வாசர் உள்ளதாக சொல்லப்படுதுங்க. சரஸ்வதி தேவியோட சாபத்தால கேட்கும் திறன் அற்றவராகவும் பேசும் திறன் அற்றவராகவும் இருந்த துர்வாசர் வந்து அன்னை காமாட்சியோட கருணையால சாபத்திலிருந்து விடுபட்டதாக புராணங்கள் வந்து சொல்லுதுங்க. லலிதா சகஸ்ர நாமத்தை முதல் திருநாமமாக விளங்கும் ஸ்ரீமாதா அப்படின்ற துதி அன்னை காமாட்சியே குறிப்பதாக சொல்லப்படுதுங்க. ஹயக்ரீவர் அகத்திய முனிவர் மூலம் லலிதா சகஸ்ர நாமத்தை அருளியதால ஹயக்ரீவர் அகத்தியர் இருவருக்குமே இந்த கோவில்ல தனி சன்னதிகள் இருக்குங்க. இந்த கோவிலோட தல விருட்சமாக மாமரம் இருக்குங்க. இந்த மாமரம் வந்து பல யுகங்களாக இருக்கப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இங்க வந்து நம்ம என்னென்ன பிரார்த்தனை வச்சா நமக்கு நடக்கும் அப்படின்னா எல்லா பிரார்த்தனையுமே அன்னை முன்னாடி வச்சோம் அப்படின்னா நடக்குங்க. குறிப்பா திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவையே இந்த தலத்திற்கு வரும் பக்தர்களோட முக்கிய வேண்டுதலா இருக்குங்க. இங்க இருக்கிற சந்தான சம்பத்தை வணங்கினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. தசரத சக்கரவர்த்தி இங்கு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சுதான் ராமர் லக்ஷ்மணர் ஆகியோர் பிறந்ததாக வரலாறு சொல்லுதுங்க. வேண்டுதல் நிறைவேறியவர்கள் அம்மனுக்கு புடவை சாத்துறது, அன்னதானம், அபிஷேகம் இதெல்லாம் செஞ்சு அவங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறாங்க. இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தா காலை 5 மணி முதல் பகல் 12:15 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8:15 மணி வரையிலும் கோவில் திறந்திருக்குங்க. வெள்ளிக்கிழமையில ராத்திரி 9 மணி வரையிலும், பௌர்ணமி நாளில் ராத்திரி 10:30 மணி வரையிலும் கோவில் நட திறந்திருக்குங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ண நினைக்கிறீங்க, ஒருவேளை பிளான் பண்ணி போறீங்க அப்படின்னா பௌர்ணமி வர நாட்களா பார்த்து போங்க. அதுவும் குறிப்பா அந்த ஸ்ரீ சக்கர பூஜையில கலந்துக்கிற மாதிரி பார்த்து போங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்துல ஒரு தரமாவது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சாந்த சுரூபிணியாக இந்த உலகத்திற்கே அன்னையாக இருக்கக்கூடிய அன்னை முன்னாடி போய் நாம நின்னாலே போதுங்க. நம்ம எதுவுமே கேட்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஒரு தாய்க்கு தெரியும் இல்லையா குழந்தைக்கு என்ன வேணும்ன்றது. கண்டிப்பா வந்து அவங்க உங்க மனசறிஞ்சு கண்டிப்பா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. இந்த கோவில் பத்தின முழு விவரத்தையும் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலன் அடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. Kamakshi அன்னையோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.